Hi friends, welcome to Ultra Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற கொள்ளு கஞ்சி ரெசிபி தாங்க. இது இந்த மழை காலத்தில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வாங்க எப்படி சிம்பிளாக செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்து வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கருகி போயிட்டு உள்ளே வறுபடாமல் போயிடும். கொள்ளு அதிக சூட்டுத்தன்மையை கொண்டதால் இந்த மழை காலத்தில் அடிக்கடி உங்கள் டயட்டில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத டைமில் இது போல் கஞ்சி செஞ்சு குடிச்சு பாருங்கள். நமக்கு வர இருமல் சளியிலிருந்து குறைஞ்சி உடம்புக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி பல்ஸில் ஒரு 2-3 முறை மட்டும் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் அரைக்காதீங்க, ரொம்ப நைஸ் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அதை அப்படியே முறத்துக்கு மாற்றி புடச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை மிக்சி ஜாரில் உங்களுக்கு கரெக்டாக அரைக்க வரலன்னா காட்டன் துணி மேலே கொட்டி சப்பாத்தி தேய்க்கிற கல்லால் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கொள்ளு பருப்பை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே எந்த அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு அரிசியும் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ தண்ணி சேர்த்து ஒரு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி அரிசி கொள்ளு ரெண்டும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 4.5லேருந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து கலக்கி விட்டு விசில் போட்டுக்கோங்க. ஒரு சிலர்லாம் முதல்ல குக்கரில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகமெல்லாம் தாளித்து அப்புறமா அரிசி பருப்பு சேர்த்து வேக விடுவாங்க. அதுவும் நல்லாயிருக்குங்க. வேணும்னு அது போலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா எண்ணெய் சேர்க்காம இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அவ்வளோதாங்க. நான் இன்றைக்கி 5 விசில் விட்டுருக்கேன். ப்ரெஷர்லாம் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. கஞ்சியோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணுங்க.
ஒருவேளை கஞ்சி கெட்டியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் கஞ்சி சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இதை உங்கள் டயட்டில் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட வெயிட் குறையிறது உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும். இதுக்கு ஒரு சிம்பிளான துவையல் இல்லை இது போல் ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த கஞ்சியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.